இந்த அடிமை வாழ்வு எங்களுக்கு வேண்டாம். திமுக அதிமுக வேண்டாம். சொல்லுவாங்க, நாம் தமிழர் கட்சி திமுகவை தாக்கி பேசும். திமுகவை எதிர்ப்பதற்காக தொடங்கப்பட்டது நாம் தமிழர் கட்சி அல்ல. எங்களுடைய ஒன்னே முக்கால் லட்சம் இன சொந்தங்களை ஈழத்திலே பலி கொடுக்கும் போது ஆட்சி அதிகாரத்தில் இருந்த திமுக என்ற கொடிய விஷத்தை வேரோடும் வேரடி மண்ணோடும் இந்த தமிழ்நாட்டிலிருந்து அழித்து புறப்பட்டது நாம் தமிழர் கட்சி என்கின்ற இந்த புலிப்படை. அழிப்போம், அழிப்போம். அதனால எதுக்கும் கஷ்டப்படாதீங்க. தரமான கல்வி, தரமான மருத்துவம், இது மட்டும்தான் இலவசம், இது மட்டும்தான் இலவசம். விவசாயம், அரசு பணி உறுதியா வருது. இங்க இருக்கக்கூடிய புற்றுநோய் வருதுங்கிறாங்க. என்ன புற்றுநோய், என்னென்ன நோயா வருதுங்கிறாங்க. புற்றுநோய் கட்டியா தான் இருக்குங்கிறாங்க. இப்ப லிக்விடா வருது. ஆமா, காரணம் என்ன? நம்ம சாப்பிடக்கூடிய உணவு, உணவு நஞ்சாயிருச்சு, உணவு நஞ்சாயிருச்சு, நீர் நஞ்சாயிருச்சு. இங்க இருக்கக்கூடிய பல்லாவரத்தில் நிலத்தடி நீர் இருக்கா? நிலத்தடி நீர் இருக்கா? இல்ல, இல்ல. இதெல்லாம் சரி பண்ணணும்னு நினைக்கிறோம். நஞ்சில்லாத உணவு, நஞ்சில்லாத நீர், இதையாவது உறுதி செய்யணும்ல. இதெல்லாம் என்னன்னே தெரியாது திமுக அதிமுக காரங்க. அவங்களை பொறுத்த வரைக்கும் கமிஷன், கரப்ஷன், கலெக்ஷன், கழக கண்மணிகளுடைய முக்கியமான மூன்று கோட்பாடு. இதுல இருந்து மாற்றம் கொண்டு வரணும்னு நினைக்கிறோம், மாற்றம் கொண்டு வரணும்னு நினைக்கிறோம். இந்த பிளைட் ஓடிட்டே இருக்கு. ஆனால் அதனால ஒரே ஒரு தகவலோடு நான் என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன். இந்த சென்னையில இருக்கக்கூடிய இந்த ஏர்போர்ட்ல, இந்த விமான நிலையத்துல உள்ளூர் விமான முனையம் டொமஸ்டிக் டெர்மினலுக்கு காமராஜர் பேர் வச்சிருப்பான். அது காமராஜர் சிலை ஒரு ஓரமா இருக்கும். இன்டர்நேஷனல் பன்னாட்டு பயணிகள் இருக்காங்கல்ல, பன்னாட்டு விமான பயணிகள் அவர்கள் வந்து போற இடத்துக்கு அண்ணாதுரையோட பேர் வச்சிருப்பாங்க. என்ன மப்புறம் அவங்களுக்கு? அண்ணாதுரைய மாதிரி ஒரு ஏமாத்து பேர் வழி தமிழ்நாட்டு அரசியல கிடையாது. ஈவே ராமசாமியாவது நேருக்கு நேரம் சொன்னாரு, நீ கன்னடராச்சே, நீ எப்படி தமிழர்களுக்கு தலைமை ஏற்பா என்று என்னை கேட்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல பேசின பேச்சு. கன்னடராச்சே நீ, நீ எப்படி தமிழர்களுக்கு தலைமை ஏற்பாய்? நான் அவர்களுக்கு பதில் சொன்னேன், தமிழர்களுக்கு தலைமை ஏற்கும் தகுதி யாருக்குமே கிடையாது, தமிழர்கள் இருந்து ஒருத்தன் தலைவனாக வர முடியாது என்று நேருக்கு நேராக தமிழர்களை எதிர்த்த தலைவர் ஈவே ராமசாமி. அவரை ஒத்துக்கலாம். ஆனா இந்த பேரறிஞர் அண்ணா அண்ணான்னு சொல்றாங்களே, ரொம்ப டேஞ்சரஸ் சொல்ல. ஏன் சொல்லுங்க? ஒருத்தர் கேட்கிறாரு, ஈவி ஈவி கே சம்பத்னு ஒருத்தர், திமுக எம்பி, திராவிட நாடுலாம் சாத்தியம் இல்லை போலயே, நம்ம திராவிட நாடு திராவிட நாடுன்னு பேசிட்டு இருக்கோமே, இதுல இருந்து எப்படியாவது மாற்றம் செய்யணுமே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆமாப்பா, நான் இருபத்தஞ்சு வருஷமா தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட அடைந்தால் திராவிட நாடு, இல்லாவிட்டால் சுடுகாடுன்னு பேசிட்டேன், பேசி வெளியேற்றி விட்டேன் தமிழர்கள் கிட்ட. இப்ப போய் வந்து திராவிட நாடு அடைய முடியாது அப்படின்னு சொல்ல முடியாது என்னால. எனக்கு தெரியும், உங்க ஐயா ஈவே ராமசாமி திராவிட நாடு திராவிடனுக்கு என்று கேட்கும் போது ஈவே ராமசாமி சொன்னது நடக்காது என்று தெரியும். இருந்தாலும் இருபத்தைந்து ஆண்டுகள் இந்த தமிழர்களை நான் ஏமாற்றி விட்டேன். ஒரு சரியான காலம் வரும், அப்ப ஒரு பொதுக்கூட்டம் போட்டு நான் இதை அவர்களிடம் சொல்லிவிடுகிறேன் என்று சொன்னார்.
தமிழர்களை ஏமாற்றியதுல ஈவே ராமசாமியை விட பேரறிஞர் அண்ணாதுரை என்கின்ற அந்த அண்ணாதுரைக்கு நம்பர் ஒன் இடம், நம்பர் ஒன் இடம். இவர்கள் பேரறிஞர் கிடையாது என் தாய் தமிழ் சொந்தங்களே, பேரறிஞர் கிடையாது. லாட்டரி சீட்டை வித்த லாட்டரி சீட்டை வித்து அரசியல் நடத்தினவர், லாட்டரி சீட்டை வித்து அரசு நடத்தினவர் அண்ணாதுரை. எப்படி நீங்க பேரறிஞர் எப்படி சொல்ல போச்சு, எப்படி சொல்ல போச்சு?